அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு கர்மம் விழுந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறது மிக மிக மனவருத்தம் அடைகிறேன். நண்பர்களே, முதல்ல என்னை மன்னிச்சு கொள்ளுங்க. ஒரு சிறிய வார்த்தை இதில் சொல்ல போகிறோம். இந்த நாயலை ஒரு நாளும் திருத்த முடியாது. ஏனெண்டா இந்த நாயல் எப்பவும் இதுக்கண்டே திட்டம் போட்டு பிளான் பண்ணி கொள்ளையடிக்க துவங்கிட்டு இப்போ. அதுவும் யார்கிட்ட கொள்ளையடிக்க துவங்கிட்டுண்டா, ஈழத்தில் உள்ள ஏழை மக்கள்கிட்ட கொள்ளையடிக்க துவங்கிட்டேன். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அதாவது இலங்கையில இருந்து ஒற்றை காலில் மக்கள் நிற்கிறார்கள், எப்படியாவது வெளிநாடு தப்பி ஓடிடுவோம் என்று. ஏன்னா அங்கே வாழ வசதி இல்லை என்று. அப்படி ஒரு மக்களை ஏமாற்றி இருக்குது ஜேர்மனில் உள்ள ஒரு நாய் என்றே சொல்லலாம். ஸோ அந்த ஜேர்மனில் உள்ள நாய் ஏமாற்றின விஷயத்தை எனக்கு யார் சொன்னா, இலங்கையிலிருந்து ஒரு முஸ்லீம் சகோதரர் என்ற டிக்டாக் ஃபாலோ பண்ணுறவர் எனக்கு கூறினார். அதாவது இந்த திட்டம் எப்படி என்று உங்களுக்கு கிளீனாக சொன்னேன்டா, அதாவது மக்கள் வெளியில் போகிறாங்கன்னு தெரிஞ்சோன்னா இவர்கள்ட்ட பணத்தை பறிக்க திட்டம் போட்டோன்னா, இவர் ஜேர்மனில் ஒரு கொம்பனி ஒன்று துவங்கியிருக்கிறார். ஜேர்மனில் ஒரு பெரிய ஒரு கொம்பனி மாதிரி ஒன்று துவங்கி அந்த கொம்பனியை பிரபல டிக்டாக் ஒரு ஆள் இலங்கையில் இருக்கிறார். அவர்கிட்ட பேர் ஒன்று இப்போ நான் சொல்ல வரையில, ஆனால் அவருக்கும் இந்த விஷயம் தெரியாது, அவருக்கும் இதுக்கு சம்பந்தம் இருக்காது. அவரை கொண்டு அட்வர்டைசிங் செய்திருக்கிறார். அவரும் அட்வர்டைசிங் செய்து விட்டார். அவர் அட்வர்டைசிங் செய்ததில் ஒரு சின்ன ஒரு விடயத்தை நான் கவனித்து பார்த்தேன். 14 வருடம் பழமை வாய்ந்த கர்மம் விழுந்த கொம்பனின்னு சொன்னேன். அப்போ நான் அந்த வெப்சைட்டை உடனே இங்கே அடித்து போட்டு கூகுளில் அடித்து பார்த்தேன். இந்த வெப்சைட் எப்போ துறக்கப்பட்டேன்னா வெறும் இந்த வருடம் துறக்கப்பட்டது, ரெண்டாம் மாதம் துறக்கப்பட்டது. 14 வருஷத்துக்கும் ரெண்டாம் மாதத்துக்கும் இந்த வருஷம் ரெண்டாம் மாதத்துக்கும் பல வித்தியாசங்கள் இருக்குது. ஸோ அப்போ அதுலேருந்தே தெரியுது உங்கள் ஒரு ஆணியும் புடுங்கையில் ஏமாத்துக்காகவே சோடிக்கப்பட்ட ஒரு விடயம் என்று. ஸோ அந்த டிக்டாக்கருக்கும் தெரியுமோ தெரியாது, எனக்கு தெரியாது. அவரை விடுவோம், அவருக்கும் இதுக்கு சம்பந்தம் இல்லை என்று சொல்லலாம். ஆனால் இனி இனி காலங்களில் இந்த டிக்டாக்கர் மேர் உங்களுக்கு பல பல ஃபாலோவர்கள், பல மில்லியன் ஃபாலோவர்கள் கிடைச்ச உடனே நீங்கள் நெச்சோட எல்லாத்தையும் செய்யாதீங்க. ஏன்னா எல்லாரும் நல்லவரும் இல்லை, எல்லாரும் கெட்டவரும் இல்லை. நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி இந்த உலகில் கூடுதலான ஆட்கள் நல்லவர்களா, கெட்டவர் கொஞ்சம் தான். ஆனால் அந்த கொஞ்சம் கொஞ்சம் பேருக்கிட்ட நாங்கள் அம்பிடக்கூடாது. அதுக்காகத்தான் இந்த உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு புத்திமதி. அப்படி கொத்த ஒரு இடத்துல இவர் எல்லாம் அட்வர்டைசன் செய்து பல கோடி பல கோடி பணத்தை கொள்ளையடிச்சு கொண்டு அதை போய் ஜேர்மனில் வந்து தலைமறைவு. ஜேர்மனில் எம்டன் என்ற ஒரு இடத்துல அவர் வசிக்கிறார். அதாவது கிட்டத்தட்ட ஹாலண்ட் பார்டருக்கு பக்கத்தில். எம்டன் என்றது ஜேர்மனில் வாழ்கிற மக்களுக்கு தெரியும். அடுத்த இன்னொரு சிட்டியில் ஆஃபீஸ் வச்சிருக்கிறார். வூடன்பர்க் என்ற ஒரு சிட்டியில் ஆஃபீஸ் ஒன்று இருக்குது. அந்த அட்ரஸ் என்னட்ட கிடக்குது, அவர்கிட்ட ஐடி கிடக்கு என்னட்ட, அப்படி அவர்கிட்ட பல விடயங்கள் என்னட்ட கிடக்கு, எல்லாம் அனுப்பி அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஸோ அவர் இந்த மக்கள், அதாவது இந்த முஸ்லீம் சகோதரர்களுக்கு சொன்னார், தான் வெளிநாடு போய் உழைச்சிடலாம்னு சொல்லி அதாவது தன் குடும்பத்திட்டு உள்ள நகை எல்லாத்தையும் வாங்கி விற்று இவர்கிட்ட கொண்டே பணமாக கொடுத்துட்டார். ஸோ இப்போ அந்த பணம் இல்லை, நான் பணம் இல்லாமல் வேதனைப்படுறேன். அதாவது அவர் சொன்ன ஒரு சின்ன ஒரு விடயம் என்னென்னா, இந்த பணத்தை எப்படியாவது நீங்கள் வாங்கி தருவீங்களா அந்த மாதிரி தான் அவர் கேட்டார். நான் உண்மையை சொல்ல போனால் அதுக்கு என்னால் உலகத்துக்கு பிரிய இல்லை, என்னால் வீடியோ மட்டும்தான் போட முடியும்னு நான் பண்ண வீடியோ போடுறேன்.
அப்போ இதுக்கு ஒரே ஒரு விடயம் தான் வீடியோ போடுவோம் முதல் என்று நான் சொன்னேன். ஓகே, இப்போ அதற்காகத்தான் இந்த ஐடியில் உள்ள நபர் தான், அதாவது இந்த ஃபோட்டோ ஊர் இல்லை ஒன்றுமே நான் காட்ட விரும்பலை. அவர் அங்கே தான் பிறந்திருக்கிறார், ஜெர்மன்லாம் பிறந்திருக்கார். அவர்கிட்ட பேரை பார்க்க எனக்கு தெரியுது. ஸோ அவர் ஜெர்மனில் பிறந்து கல்யாணம் கட்டியிருக்கிறார். அப்படி ஒரு கல்யாணம் கட்டினது ஒரு லோயர் பொம்பளை. ஸோ எல்லாம் எனக்கு கிளீனாக அப்படியே சட்டப்படி அவர் சொன்னார். ஆனால் இதுக்கு கொழும்பிலே இவருக்கு ஒரு பார்ட்னர் ஆள் இருக்கிறார். கொழும்பு பார்ட்னர் கையை தூக்கிட்டார். அவர் சொல்லிட்டார், நான் ஒன்றும் செய்யலாது, இவர்களால் இது நான் அவர் கொழும்பு பார்ட்னர் கையை தூக்கி போட்டு சொல்லிட்டார், இவர்களால் இதுக்கு மெயின் என்று. ஆனால் இப்போ ஒரு சின்ன ஒரு அவர்கிட்டயே ஒரு வேண்டுகோளை நான் இந்த வீடியோடாக அந்த முஸ்லீம் சகோதரர் சொன்னதை உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது இந்த வீடியோ பார்த்து நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவு உடனே தொடர்பு கொண்டு அந்த எவ்வளவு கோடி வாங்கினீங்களோ அந்த மக்களுக்கு காசை கொடுத்துட்டீங்களா இருந்தால் இந்த கேஸு இதோட சரி. அப்படி இல்லாட்டி அந்த கொழும்புல உள்ள உங்களோட பார்ட்னர் வீடியோ போட்டு தாரன்னு சொல்லிக்கிறார். அந்த வீடியோ போட்டியில் உங்களோட பேரை சொல்லுவார், உங்களோட டீட்டெயிலை சொல்லுவார், எல்லாத்தையும் சொல்லுவார். அதுக்கு பிறகு நான் அந்த டீட்டெயில் எல்லாத்தையும் அடுத்த வீடியோவில் உங்களுக்காக போடுறேன். அடுத்தது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சிலப்பராய், அதாவது மென்ஷன் சிலப்பராய், அதாவது ஆக்களை வந்து வேறு வேறு இடங்களை கொண்டு விடுற அந்த தொழில் இருக்குத்தானே, அது வந்து செட்டியான ஒரு கெடுபிடியான இடம் ஜெர்மன். அதாவது இந்த இதுக்கு வந்து சாதாரணமாக 6 வருடம் ஜெயில், 6 வருடம் ஜெயிலுக்கு இருக்கணும். அப்படி இல்லாட்டி குற்றங்கள் குறைஞ்சியா இருந்தால் தண்ட பணம் கட்ட வேண்டி வரும். ஸோ அப்படி கொஞ்ச நிலையில இருக்கிறார் இப்போ இந்த நபர். இதுக்கு நாங்கள் அவர் கேஸ் போடக்கூடிய வசதி இருக்குது. கேஸ் கூட உங்களுக்கு போட தயாராக இருக்கிறார்கள். அதுக்கு நான் ஏற்பாடு செய்ய கொடுக்கவும் தயாராக உள்ளேன். ஏனென்றால் இது வந்து இவ்வளவு மக்கள் இந்த பணத்தை கொள்ளையடிச்சு போட்டு அதுக்கு போய் ஒழிச்சு நிற்கப்படாது. ஸோ அதுக்குத்தான் இந்த திட்டங்கள். முடிஞ்ச அளவு எம்டன் என்ற சிட்டியில் உள்ளாக்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் உங்களோட கருத்துக்களை கீழே எழுதுங்க. தயவு செய்து உதவி செய்யுங்க அந்த ஏழை மக்களுக்கு. அதாவது நீங்கள் யார் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டீங்க கொழும்புல, இல்லாட்டி எங்கேயும் உங்களோட யாழ்ப்பாணத்திலையும் பாதிக்கப்பட்டிருக்காங்களாம் பலர், கொழும்புல பாதிக்கப்பட்டிருக்காங்க, பாதிக்கப்பட்டார்கள் எல்லாரும் எழுதுங்கோ உங்களோட கருத்துக்களை. அதாவது இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தேன், ஆஸ்திரேலியாவுக்கு விசா எடுத்து குடிக்கிறேன், ஒர்க் பெர்மிட் எடுத்து கொடுக்கிறேன், கனடாவுக்கு ஒர்க் பெர்மிட் எடுத்து கொடுக்கிறேன், ஜெர்மன், பிரான்ஸ், இங்கிலாந்து எல்லா இடமும் ஒர்க் பெர்மிட் எடுத்து குடிக்கிறேன். ஆனால் இந்த ஒர்க் பெர்மிட்டால் ஒரு பிரியோனம் இல்லைன்றதை க்ளீனாக அதில் விளங்குது. இந்த வெப்சைட்டெல்லாம் நான் இப்போ தரையில், அடுத்த முறை எல்லாம் க்ளீனாக உங்களுக்கு தரலாம். ஆனால் இந்த வீடியோ இவர் இந்த வீடியோ பிறகு ஒரு பதில் கொடுத்தாரா இருந்தால் அதோட கதை முடிஞ்சுது. அல்லாட்டி தொடர்ந்து இந்த வீடியோவில் பல விடயங்களை உங்களுக்கு நாங்கள் வெளியில் தருவோம். ஸோ அதாவது கடைசியாக நாங்கள் ஒன்று ஒன்று இந்த கர்மத்துக்கு சொல்லிக்கொண்டு, இந்த ஏமாத்துக்கார ஏஜென்சிக்கு சொல்லிக்கொண்டு, ஏஜென்சி என்றா ஆறுண்டு தெரியுமாடா உனக்கு? ஏஜென்சி என்றா இந்த ஈழத்தமிழர்களை அரைவாசி ஏன் அரைவாசி மொத்த ஈழத்தமிழர்களை இந்த உலக நாட்டுக்கே கொண்டு சேர்த்து இப்போ பணக்காரராக்கி விட்டுட்டு அவர்கள் போய் ஜெயிலுக்கு இருக்கிறார்கள். அவர்கள்தான் உண்மையான ஏஜென்சி. ஆனால் உங்களை மாதிரி ஒருவரை கூட இஞ்சால கொண்டு வந்து விட இல்லாமல் பணத்தை அங்கே பறிச்சு கொண்டு வந்து ஒளிச்சு நிற்கிறீங்களே, நீங்கள்லாம் ஏஜென்சி இல்லைடா, நீங்கள்லாம் உறிஞ்சி விட்டு இருக்கிறதுக்கு லாய்க்கில்லார்கள். மன்னிச்சு கொள்ளுங்க, சாரி. இவர்களுக்கு இதுதான் வடச்சி பதில். முடிஞ்ச அளவு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இந்த கர்மந்தின கண்ணில் படுமுறை. நன்றி, வணக்கம்.